நாம் ஓம் ஈஸ்வரா என்று எண்ணும் போதெல்லாம் நமது உயிரே ஈசனாக மதித்தல் வேண்டும். ஈசன் என்ற நிலைகளில் தனித்து எங்கும் இல்லை. ஒன்றுடன் ஒன்று கலந்து ஒன்றின் உணர்வுடன் கலக்கப்படும் போதுதான் ஒன்றின் உணர்வுகள் மாறுகின்றது, வளர்கின்றது, உருவாகின்றது, உருவருகின்றது. அதாவது நம் உயிர் ஈசன் என்றாலும் நம் உயிரின் இயக்கத்துக்குள் மூன்று வித நிலைகள் செயல்படுகின்றது. நமது உயிரின் துடிப்பால் ஏற்படும் நிலை வெப்பம் விஷ்ணு, துடிப்பினால் ஈர்க்கும் காந்தம் லட்சுமி. ஆக லட்சுமி என்றால் செல்வம் செல்வா எல்லாம் கொடுக்கும் என்று நாம் எண்ணுகின்றோம். எதையெல்லாம் எடுக்கின்றதோ நாம் நினைக்கின்றோமோ அவை அனைத்தையும் தன்னிடம் இணைத்து உருவாக்கும் என்று பொருள்படும்படிதான் நம் உயிரின் இயக்கத்துக்குள் ஏற்படும் காந்தத்தை லட்சுமி என்றும் மகாலட்சுமி என்றும் சொல்வார்கள். மகா என்றால் எதனையுமே அதை சுவாசிக்கும் போது அதை தன்னுடன் இணைத்து அதன் நிலை எதுவோ அதுவாக அது உருவாக்கும் என்று பொருள். அதே சமயத்தில் விஷ்ணு என்று சொல்வார்கள். அதை உருவம் அமைத்து அரூப நிலைகள் எப்படி இயங்குகிறது என்ற நிலையும் தெளிவாக காட்டியுள்ளார்கள். அதாவது லட்சுமியை போட்டு செல்வங்களை கொட்டுவதாக போன செல்வத்தை எண்ணி வணங்குவோர் பலர் உண்டு. மகாவிஷ்ணுவை வளர்ந்தால் வணங்கினால் அவன் சர்வ செல்வத்தையும் கொடுப்பான் என்று எண்ணங்கள் உண்டு. அவனுக்கு சங்கு சக்கரதாரி என்று காரணப்பேர் வைத்துள்ளார். எதுக்கு? நம் உயிருக்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், அவன் சங்கு சக்கரம், சங்கு என்றால் ஒளி. இப்போ நான் சொல்லக்கூடிய உணர்வை உங்கள் செவி அந்த உணர்வின் ஒளி எழுப்பிய பின் கண்கள் உற்று நோக்கி நான் சொல்லும் உணர்வுகளை உங்களுக்குள் பதிவாக்கி உணர்வு அலைகளாக வெளிவருவதை கவர்ந்து உங்கள் ஆன்மாவாக மாற்றுகின்றது. உங்கள் உடலுடன் அணுகி வரும்போது இந்த உணர்வின் மனத்தை உயிர் நுகர்கின்றது. எது? காந்தம். அது லட்சுமி ஆகின்றது. அது நுகர்ந்த பின் உயிரிலே பட்ட பின் உணர்வு ஒளி ஏற்படுகின்றது. நாம் சொல்லுவதை உங்கள் உணர்வுக்குள் அந்த உணர்ச்சியை தூண்டுகின்றது. தான் சங்கு சக்கரம். இந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் சுழன்று வருகின்றது. ஆனால் மையத்திலே சங்கு சக்கரதாரி என்றால் விஷ்ணுவுக்கு என்ன வைத்திருப்பார்? சூரியனை லட்சுமி நாராயணா என்று காரணப்பேரை வைக்கின்றார்கள்.
அதாவது ஆதி சக்தி என்ற நிலைகளில் அன்று அகஸ்தியன் தன்னுள் கண்டுணர்ந்த உணர்வின் இயக்கத்தை தெளிவாக கூறியுள்ளார். அகண்ட அண்டம் பேரண்டமாக இருப்பினும் நம்மை போன்று ஆதியில் அண்டத்தில் நம்மளை போன்று சூரியனோ மற்ற கோள்களோ எதுவும் கிடையாது. அது இல்லாத காலங்களில் அகண்ட அறத்திலும் இருள்தான் உண்டு. ஒரு பொருளை காண வேண்டும் என்றாலும் முடியாது. ஆகவே அவ்வாறு இருந்த அகண்ட அண்டத்தில் சிறிது வெப்பம் உண்டாகின்றது. வெப்பத்தினால் ஆவியின் தன்மை உருவாகும் தன்மை வருகின்றது. ஆவியின் தன்மை உருவாகப்படும் போது நாளடைவில் வரப்படும் போது பழமையாகின்றது. நாளடைவில் வரப்படும் போது அது விஷமாக மாறுகின்றது. இந்த பேரண்டம் இவ்வாறுதான் உருவானது என்ற நிலையை தெளிவாக காட்டி அதன் வரிசையில் இப்போ அடுத்து அடுத்து வரும் சிறிதளவு விஷமற்ற நிலைகள் ஆவியாக பெற உருவாகி வரப்படும் போது முதலிலே உருவான இந்த விஷத்தின் தன்மை தாக்கிய பின் இந்த வெப்பத்துடன் இது தாக்கியவுடன் உடனே அதனுடைய வேக துடிப்புகள் நகர்ந்து ஓடும் சக்தி வருகின்றது. இப்போ ஒரு நெருப்பில் ஒரு பொருளை போட்டால் அதனின் சக்தியை எடுத்து மணமாக வீசத் தொடங்கும். இதை போன்று தனக்குள் கவர்ந்து கொண்ட இச்சக்தி அது மோதிய உடனே மீண்டும் வெப்பமாகி நகர்ந்து ஓடுகின்றது. அப்போ ஓடும்போது வெப்பம் பராசக்தி என்றும் ஆதியிலே உருவான ஈர்க்கம் காந்தம் லட்சுமி என்றும் ஆதிசக்தி விஷம் என்றும் ஒரு இயக்க சக்திக்கு மூலமாக இருப்பது விஷமே. ஆகவே தான் கவர்ந்து கொண்ட இந்த சக்தி விஷமும் காந்தமும் வெப்பமும் இந்த மூன்றும் சேர்த்து ஒரு அணுவாகின்றது. இப்படி மூன்று சக்தி: ஆதிசக்தி, ஆதி லட்சுமி, ஆதி பராசக்தி. நெருப்பு சர்வத்தையும் உருவாக்கும் என்று காரணப்பேரை வைத்து தெளிவாக கூறப்பட்டது. ஆனால் இவை போல அடுத்தடுத்து புதிதாக வெப்பத்தால் உருவாகும் சக்திகள் இந்த காந்தம் கவர்ந்து தன்னுடன் இணைத்து ஒரு அணுத்தன்மை அடைகின்றது. அவ்வாறு அணுத்தன்மை அடைவதைத்தான் பரபிரம்மம் உரு அதாவது ஒரு உருவத்தின் நிலை அடைகின்றது. முதல்ல ஆவியின் சுடரில் இருக்கின்றது. காந்தம் கவர்ந்து தன்னுடன் இணைக்கப்படும் போது பிரம்மம் உருவருகின்றது என்று பொருள். ஆகவே அது பரபிரம்மம் என்று காரணம் தெரிவிக்கின்றார். இப்ப இந்த மூன்று சக்திகள் காந்தம் கவர்ந்து இதன் உணர்வை தன்னுடன் இணைத்துக் கொண்டால் எத்தகைய மனத்தை கொண்டதாக இருந்ததோ அதன் மனத்தின் தன்மையாக இந்த அணு இயங்கும். அதனால்தான் அந்த மனத்தை ஞானம் என்றும் அது சரஸ்வதி என்றும் அது கற்பிக்கும் என்றும் காண பெற வைக்கின்றார். ஒரு விஷத்தின் தன்மை அது நுகர்ந்து கொண்டால், ஏற்கனவே விஷம் உண்டு, இதை போல் ஒரு விஷத்தின் தன்மை தனக்குள் கவர்ந்து கொண்டால் விஷத்தின் உணர்ச்சி தனக்குள் ஊட்டி அது மயக்கத்தை உருவாக்கி மயக்க நிலை என்ற நிலையும் உருவாக்கும். அப்ப அந்த ஞானத்தை இது உருவாக்கும். ஆகினால் சரஸ்வதி என்றும் யாருடைய மனைவி? பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி ஞானம். ஆரம்ப முதலே இது எவ்வாறு உலகம் இயக்கியது, கடவுள் என்ற தனித்தன்மை எங்கே இருக்கிறது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். கடவுள் ஒருவன் என்று சொல்வது எவ்வளவு பிழையான சொல்கள் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அவன் ஒருவனே இருக்கின்றான், அவனே அனைத்தும் காட்டுகின்றான் என்றால் நமக்குள் இருக்கும் உயிரே அவன் ஒருவன் என்றும் அந்த ஒருவன் என்று தனித்து சொல்வதற்கும் இல்லை. இயக்கத்திற்கு பேர் காரண பேர் ஈசன் என்றும், இயக்கத்தால் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்றும், இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தத்தை லட்சுமி என்றும் காரண பேர் வைத்து அழைக்கின்றனர் ஞானியர்கள். அவர்கள் கூறியதெல்லாம் பிழையா? இன்று மனிதன் வயிற்றுக்காக பல பெயர்களை வைத்து இவன் இதை செய்வான், அதை செய்வான், இதை செய்வான் என்று ஆசைகளை ஊட்டி மனித உடலுக்கு இச்சையை ஆசையை உருவாக்கி அதன் வழியில் இவன் பிழைப்பை தேடும் நிலையில் வந்தது கடவுளா? சற்று சிந்தித்து பாருங்கள். அங்கு இயக்கிய நிலைகள் எதன் உணர்வின் தன்மை எதனுடன் கலக்கின்றதோ அந்த உணர்ச்சியில் அது இயக்கம். உள் நின்று வெப்பம், காந்தம், விஷம் அதனுடன் கவர்ந்து கொண்ட மனத்தின் தன்மை தனக்குள் நுகர்ந்து கொண்டு அலைகளாக சென்றால் அதன் உணர்ச்சிகளை அதன் ஞானப்படி அதை இயக்கச் செய்யும். இப்போ ஒரு செடியில் வரும் சத்தினை சூரியனின் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் பரபிரம்மம் என்று அதற்கு காரண பேர். இந்த ரோஜாப்பின் மனத்தை அது கவர்ந்து கொண்டால் அந்த மனத்தை தன்னுடன் இணைக்கப்படும் பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி அந்த மனத்தின் ஞானமாக நம்மை இயக்கும். அதனால் சரஸ்வதி கையில என்ன ஆயுதத்தை கொடுத்துள்ளார்கள்? வீணை. ஒவ்வொரு சுருதிகளும் ஒவ்வொரு நிலைகள் கொள்ளுகின்றது. அந்த வீணையை சேர்ந்து இசையாக இணைந்து வாழும்படி இசைத்தால் நாம் மகிழ்ச்சி கொண்டு அதை தலையிலே ஆட்டச் செய்கின்றது. அந்த வீணையை வாசிக்கும் போது சுருதி மாறிவிட்டால் உடனே நம்மளுக்கு வெறுப்பாகின்றது. இதை போன்றுதான் அணுத்தன்மைகள் தான் கவர்ந்து கொண்ட உணர்வின் சக்தி தனக்குள் எடுத்து அணுக்களாக வரும்போது மற்றொன்றை இப்போது ஒரு கசப்பின் உணர்வை கவர்ந்து கொண்டால் ஒரு கசப்பற்ற நல்ல மனத்தின் இன்னொரு அணு நுகர்ந்து கொண்டால் இதை கண்ட பின் அந்த நறுமணம் கொண்ட நிலையை கசப்பை கண்டு அஞ்சி ஓடும், இதனுடன் அணுகாது. அவ்வாறு அணுகாமல் செல்லப்படும் போது இதனுடைய அழுத்தத்தால் இதை போல ஒரு விஷம் கொண்ட அணுவின் தன்மை இருந்தால் அதில் மோதிவிடும். மோதினால் தாங்காது, சுழலும் தன்மை அடைகின்றது. சுழலும் தன்மை அடைந்த பின் எதை கண்டு அஞ்சி ஓடிது இதையும் இழுத்து தன்னுடன் சேர்த்து ஒன் ரெண்டரை கலந்து விடுகின்றது. இதுதான் வேதங்கள் கூறுகின்றது. ஒரு பொருளின் தன்மை ஆதியிலே அது கவர்ந்து கொண்ட மனம் சாம இசை, அது தன் இசைக்கொப்ப இந்த இசை கண்டு இன்னொரு இசையின் தன்மை கண்டு அஞ்சி ஓடுகின்றது. அது மற்றொன்றோடு மோதிய பின் உணர்வின் தன்மை சுழற்சியாக்கி இதையும் ஈர்த்து தன்னுடன் இணைத்துக் கொண்டால் அதர்வன. ஆக இந்த மூன்று இசைகளும் நறுமணம் கொண்டது, கசப்பு கொண்டது, ஒரு விஷயத்தின் தன்மை கொள்ளும்போது நகக நம்ம அரிக்குது என்று சொல்வோம். நல்ல நறுமணத்தை நாம் நுகர்ந்தால் ஆஹா ஆஹா என்போம். ஆனால் இதற்கு பேர் இசை. ஆனால் கசப்பின் தன்மை நுகர்ந்தால் வாய், வாயில நுகர்ந்தால் நிச்சயம் வாந்தி வரும். ஓய், இங்கே விஷயத்தின் கண்டு ஆஹா, நறுமணத்தை கொண்டால் ஆஹா, அது ஆஹா ஓ இது ஓய் ஓய்ன்னு வரும். இது என்ன செய்யுது? இப்படியெல்லாம் பல இசைகள் சேர்த்து ஒன்றாக இணைந்த பின் அந்த அணுவின் தன்மை அடைந்து விட்டால் ஒரு தன்மையின் அதர்வன மூன்று செயல்களும் இழந்துவிட்டு அதை ஒரு மனதாக அது இயக்கத் தொடங்கி விடுகின்றது. கசப்பும் அல்லாது, துவர்ப்பும் அல்லாது, நறுமணம் அல்லாது, அதே சமயத்தில் அரிப்பின் தன்மை இல்லாது, மூன்றும் தன் தன் செயலை இழந்து விடுகின்றது. இதற்கு பேர் அதர்வன என்று காரணப்பேர்வையை அழைத்து அழைத்து அணுக்களின் மாற்றமும் அணுக்களின் உருமாற்றமும் அணுக்களின் செயலாக்கங்கள் என்ற நிலைகளில் தெளிவாக்குகின்றது சாஸ்திரங்கள். இப்படி உருபெற்ற நிலைதான் ஒவ்வொன்றும் காந்தம் தனக்குள் இழுத்து ஒவ்வொன்றாக தனக்குள் இணைத்து மோதலில் ஏற்படும் ஏற்படும் ஒவ்வொரு சத்தும் தனக்குள் ஏற்படும் போது மோதலால் ஆவியாக மாறி எடையற்ற நிலைகள் மாறுகின்றது. ஒரு பொருளின் சத்து தனக்குள் இணைத்த பின் எடை கொண்ட நிலை உருவாகின்றது. இப்படி ஒன்றின் வலுகொண்டு மற்றொன்றை வலுவை கண்டு அஞ்சி ஓடுவதும் இதை காட்டிலும் விஷம் கொண்டது மோது உருவுகள் மாற்றமாகி அணுக்களின் இயக்க சக்தியில் ஏராளமான உணர்வுகள் மாறுகின்றது. இதிலே மோதலில் ஏற்பட்ட முதலில் ஆவியின் தன்மை அடைந்தது மேகங்களாக, அதன் உணர்வின் தன்மை மோதல் ஆகும்போது விஷமாகின்றது. நாளடைவில் விஷமற்ற நிலைகள் உருவாவதே இதை தாக்கும் போது வெப்பமாகின்றது, ஈர்ப்பின் காந்தமாகின்றது. இப்படித்தான் உருவானது. இதில் கடவுள் தனித்து எங்கே இருக்கின்றான்? சற்று சிந்தித்து பாருங்கள். வேதங்கள் இதை தெளிவாக கூறுகின்றது. நீங்க படிப்பில்லாமல் இருக்கலாம். இதை தெரிந்து கொண்டால் உலகம் எப்படி என்று சரியப்படும் போது உலகில் உருவான உணர்வு மனிதனாக நம்மை எப்படி உருவாக்கினது இந்த உணர்வுகள் என்ற நிலையும் அறிந்து கொள்ள இது உதவும். என்றால் எனக்கு படிக்கவில்லை என்று நீங்கள் சிந்திக்க வேண்டாம். படிக்கவில்லை என்று ராமாயணமோ காவியமோ இரவுகளில் பனிக்காலங்களில் இதை ராமாயணத்தில் சொல்வார்கள். விடிய விடிய உட்கார்ந்து கேட்பார்கள். மகாபாரதத்தை பற்றி சொல்வார்கள். படிப்பு இல்லாதவர்கள் அதை கேட்ட பின் மனதில் பதி வைத்துக் கொண்டு திருப்பி சொல்வார்கள். ஆனால் ராமாயண காவியத்தை படித்தவர் ஒன்று தெரிந்திருந்தாலும் அதை கேட்டவர் அதற்கு தக்கவாறு அக்காலங்களில் இந்த உணர்வை தெளிவாக்கும் நிலை கூட வந்து உள்ளது. ஆகினால் நீங்கள் சாமி சொல்வதை புரியவில்லை என்று விடுத்து விடாது, இது அறிய வேண்டும் என்று ஆற்றலுடன் நோக்கத்துடன் உணர்வினை பதிவு செய்து கொண்டால் இந்த நினைவின் ஆற்றலை உங்களை அறிய செய்கின்றது. மனிதனாக எவ்வாறு உருவான என்ற உணர்ச்சியை தூண்டச் செய்கின்றது. மனிதனான பின் இன்று உணர்வின் ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இருக்கும் துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலங்களும் எப்படி இயங்குகிறது என்ற நிலையை அறிய வல்லமை பெறுகின்றது. அந்த உணர்வை நுகர்ந்தால் நமக்கு உருமாற்றத்தையும் இனி பிறவியில்லா நிலைகளை அடையும் மார்க்கத்தை நீங்கள் தெரிந்து அந்த நிலை அடைய வேண்டும் என்பதற்கு இதை பதிவு செய்கின்றேன்.
என்றும் பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும். இந்த உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலைத்திடல் வேண்டும் என்பதற்கே இதை உங்களுக்குள் சொல்லுகின்றேன். ஆகவே நமக்குள் எப்படி உருவானது என்ற நிலையும், ஆதியில் எப்படி உருவானது என்ற நிலையும், அந்த உணர்வின் உணர்ச்சிகளை எப்படி என்ற நிலைகளை நாம் அறிந்து கொள்வதற்கு இது ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் இன்று விஞ்ஞான உலகில் உலகமே மனிதனின் சிந்தனை அனைத்தும் அனைத்தும் சிந்திக்கும் திறன் இழக்கும் தருணம் வந்துவிட்டது. சிந்தனையற்ற செயல்களை செயல்படும் வல்லமை அதிகரித்து விட்டது. ஒரு மனிதன் ஆயிரம் சிந்தனை கொண்டாலும் ஒரு விஷம் தாக்கிவிட்டால் அந்த சிந்தனை அனைத்தும் அழித்துவிட்டு ஐயையையோ என்ற இருள் சூழ்ந்த நிலைக்கே செல்லச் செய்யும். இந்த உடலை காக்கும் உணர்ச்சியின் தன்மையை கூட வராது. எனக்கு இப்படி ஆய்விட்டதே என்று அதனுடன் ஒன்றி அது மடியும் தருணமே வருகின்றது. ஆக மனிதனின் நல்ல உணர்வுகள் முழுமையும் மடிந்து விடுகின்றது. இதை போல உலக காற்று மண்டலமும் நச்சுத்தன்மை அடையும் தன்மையும் நமது சூரிய குடும்பமே பிரபஞ்சமே மனிதனால் ஏற்படுத்திய விஞ்ஞான அறிவு கொண்டு அகண்ட பிரபஞ்சத்திற்குள் விஷத்தன்மை பரவி அதில் சுழலும் தன்மை வந்து சூரியன் கவரும் அந்த காந்தப்புலன் அறிவிலும் விஷத்தன்மைகள் பரவி அதிலிருந்து வெளிப்படுவதை நம்ம பூமி கவர்ந்து நம்ம பூமிக்குள் கவரப்படும் போதும் இங்கே பெரும் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. தாவர இனங்களிலும் சரி, முந்தி வளர்ச்சியடைந்த தாவர இனங்கள் உருமாறுகின்றது. சரியான வெள்ளாமை இல்லாது போகின்றது. மனிதனுடைய சிந்தனையும் சீர்குலைந்து வருகின்றது. இனம் புரியாத புது புது நோய்கள் அணுக்கள் உருவாகி மனித உடலில் புது புது நோய்களும் உருவாகின்றது. இதை போன்று மனிதன் சிந்தனை இழக்கப்பட்டு மீண்டும் புழுவாக பூச்சியாக பறவையாக பறக்கும் நிலை வந்துவிடும். இதிலிருந்து நம்மை காத்திடல் நிலை வேண்டும். இல்லையெனில் மனித உணர்வின் தன்மை கொண்டு நாம் விண்ணுலக ஆற்றலையும் கவர்ந்து நமக்குள் வளர்த்து கொள்ள முடியும். அந்த நம்பிக்கை வர வேண்டும். நாம் எண்ணீரை நமது உயிர் அது உருவாக்குகின்றது. உணர்வின் இயக்கமாக அது நம்மை இயக்குகின்றது. அதன் வழியே நாம் வாழுகின்றோம். ஆக அவனன்றி அணுவும் அசையாது. நாம் நுகர்ந்த உணர்வை உணர்த்துகின்றது, நம் உடலாக மாற்றுகின்றது. மீண்டும் நினைக்கும் போது அவ்வழியே நம்மை இயக்குகின்றது. ஆகவே நம் உயிர் இவ்வாறு செய்யும் நிலையில் வரப்படும் போது விண்ணுலக ஆற்றலின் நீங்கள் அறிந்து தீமைகளை அகற்றும் வல்லமை பெற்று அருள் உணர்வின் உங்களுக்குள் சேர்ப்பித்து இதனை நீங்கள் உங்கள் எண்ணத்தால் உருவாக்கிடல் வேண்டும். சாமியார் செய்வார், ஜோசியம் செல்லும், ஜாதகம் செய்யும், சிலைகள் செய்யும், யாகங்கள் செய்யும் என்று எவரோ செய்வார் என்று அவரே கடவுளின் தூதுவன் என்றால் நீங்கள் அவருடைய உணர்வுகளுக்கு அடிமையாகி அவன் ஈர்ப்பு வட்டத்தில் தான் செல்ல வேண்டி வரும். மந்திரங்களை கேட்டு மந்திரங்களை சொல்லி அதன் வழி இந்த வாழ்க்கை வாழ்ந்து சுகத்தை அனுபவிப்போம் என்று செல்வோருடைய நிலைகள் அனைத்தும் மந்திரத்தை சொல்லி ஆண்டவனை அடைகிறேன் என்று நிலை பெற்றவர்களும் இறந்த பின் அவர்கள் எந்த மந்திர ஒளியை தனக்குள் பதிந்து கொண்டனரோ அவர்களும் அதே மந்திரத்தை சொல்ல போகும்போது அவன் கைவல்யமாக வேண்டும். இந்த உடல் நிலைத்திருப்பதில்லை. எந்த உடலில் எந்த மந்திரத்தின் தன்மையை அதிகரித்துக் கொள்கின்றனோ இது சாகா கலையாக வெளிவருகின்றது. அதன் தொடர் வரிசையில் ஒரு மந்திர மந்திரத்தை செய்வான் என்றால் அவன் கைவல்யம்தான் ஆக வேண்டும். நான் ஆண்டவனுக்கு தூதுவன் அனுப்புகின்றேன், ஆண்டவனுக்கே நான் ஆண்டவனவே அடிபணியை செய்கின்றேன் என்று மந்திரத்தால் சொல்லும் அகந்தை கொண்டவர்களுடைய நிலைகள் கடைசி முடிவு இந்த உடலை விட்ட பின் இன்னொருவன் கையில் அடிமைப்பட்டு அவன் ஆணையிடும் செயலுக்கே அடிமையாக வேண்டுமே தவிர அவன் சாகாக்கலை என்ற நிலையில் அந்த உடலுக்குள் சென்ற பின் அவன் இச்சைக்கு அடிமையாகி அவன் மீண்டும் நரக வேதனையின் உணர்வை அனுபவிக்கும் தன்மைகளே வரும். மறந்திட வேண்டாம். ஆனால் ஞானிகள் காட்டிய அருள் வழிப்படி இப்படி தனக்குள் ஒன்று நூறு ஒன்று பெருக்கி உணர்வின் தன்மை காந்த பலனறிவு ஒன்றோடு ஒன்று இணைத்து ஆவியாக சென்றாலும் இந்த அணுக்களை அனைத்தும் நீருக்குள் சிக்கி அந்த மேக கூட்டத்திற்குள் நுழைந்த பின் அது நீராக மாறுகின்றது. எந்த கடவுள் நீராக மாற்றியது? இந்த அணுக்களின் கூட்டமைப்பில் மோதி உணர்வுகள் ஆவியாக மாறும் போது எடையற்ற நிலைகள் அது உருவருகின்றது. அந்த எடையற்ற அந்த ஆவிக்குள் இது நுழைந்த பின் நீராக மாறுகின்றது. முதலில் எதிலிருந்து திரு நெருப்பு உண்டாகின்றது? ஒன்றுடன் ஒன்று மோதும் போது வெப்பத்தின் தன்மை கொண்டு மோதலில் தனக்குள் எடுத்துக்கொண்ட சத்த ரெண்டரை கலந்து அதிலே வெப்பத்தின் நிலைகள் உருவான பின் அந்த சத்தின் தன்மை ஆவியாக மாறுகின்றது. இதைத்தான் திருமூலர் தெளிவாக சொல்லுகின்றான். நெருப்பிலிருந்துதான் நீர் தோன்றியதென்று. ஆதியிலும் அகன்ற அண்டத்தில் அடைப்பின் தன்மை அடையப்படும் போது வெப்பமாகின்றது. வெப்பத்தின் தன்மை ஆவியாக மாறுகின்றது. நாளடைவில் நஞ்சாக மாறுகின்றது. இதை தெளிவாக்குகின்றான் ஞானி. இது அகஸ்தியன் தன்னுள் கண்டுணர்ந்த உணர்வும் பின்வந்தவர்கள் இதன் உண்மையை உணர்ந்து அது மக்களுக்கு எடுத்துச் சொன்னாலும் இந்த உடலின் இச்சைக்காக மந்திரம் என்ற செயலை சொல்லி இந்த உணர்வின் பதிவு செய்து இதன் வழி இந்த உடலின் இச்சையை வளர்த்திடும் நிலை வந்து இன்று மனிதன் மனிதன் அல்லாத உருவை பெறும் நிலையும் மனிதனுக்குள் சென்றால் இந்த தீமையின் உணர்வை விளைவிக்கும் இந்த ஆசையின் உணர்ச்சியை தூண்டும் நிலையை உருவாகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் மீளுதல் வேண்டும் என்பதற்கே எமது குருநாதன் காடு மேடு எல்லாம் அலைந்து இந்த இயற்கை நிலைகள் எப்படி உருபெறுகின்றது, கடவுள் எப்படி இயக்குகின்றான், கடவுள் என்பவன் யார் உள் நின்று இயக்கும் உணர்வே கடவுள். ஆக இயக்கத்தின் நிலைகள் உருவரச் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் ஈசன். இயக்கத்துக்குள் ஏற்படும் வெப்பமே விஷ்ணு. ஆக இயக்கத்தால் ஈர்க்கும் காந்தமே லட்சுமி. ஆக இவ்வழியில் ஈர்க்கும் உணர்வு தன்னுடன் சேர்த்தால் மூன்றாக இணைக்கப்படும் போதுதான் உருபெறும் சக்தி வருவது. அப்போதான் ஈசனாகின்றான். ஆக ஒன்று காந்தம் இழுத்து அந்த உணர்வின் தன்மை தன்னுடன் இணைக்கும் தன்மை உருபெறும் தன்மை இல்லை. அதே சமயத்தில் தனக்குள் ஈர்த்து அந்த உணர்வின் தன்மை அணுவாக மாற்றும், இயக்க சக்தியாக மாற்றும் நிலைகள் பிரம்மம். ஆக ஆவியாக இருப்பதை உருவரச் செய்யும் பிரம்மம். எத்தகைய மனத்தின் தன்மை ஆவியாக இருந்து நுகர்ந்ததோ இந்த உயிர் அதன் அணுவாக மாற்றி உடலாக மாற்றும் போது சிவம். ஆனால் எந்த மனத்தின் தன்மை கொண்டு சிவத்துக்குள் சக்தியாக இயக்குகின்றதோ ஆக சிவசக்தியாக உடலின் தன்மை கொண்டு சிவசக்தியாக இயக்கத் தொடங்குகின்றது. ஆகவே பிரம்மாவின் மனைவி சரஸ்வதி அந்த ஞானத்தின் நிலை கொண்டு உருப்பெற்ற அணு அதன் ஞான வழி இயங்கப்படும் போது உடல் உறைந்த நிலையை சிவம் என்றும், அந்த உறைந்த நிலையில் கொண்டு இயக்கப்படுவதை சக்தி என்றும். சக்தி இல்லை ஏன் சிவம் இல்லை? இந்த உணர்வின் அணுவின் தன்மை அந்த உரையின் தன்மை சிவம் இல்லையான சக்தி சிவம் இல்லை ஏன் சக்தி இல்லை? உடல்நிலையின் உறவு உறைந்த நிலைகள் வரப்போகும்போது மனத்தின் தன்மை இயக்கும் நிலையை வரும். ஞானிகள் இதை தெளிவாக்கியுள்ளார்கள். ஏனென்றால் இந்த காலம் குறுகிய நிலையில் இருக்கப்படும் போது தன்னம்பிக்கை இழந்து இன்று சுழன்று கொண்டிருக்கும் நாம் நம்மை நாம் அறிதல் வேண்டும். நாம் நுகர்ந்த உணர்வை நம் உயிர் இயக்குகிறது என்ற நிலையை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொண்ட பின் பிறருடைய ஆசைகள் மூழ்கிறாது உங்களுக்குள் ஆசையால் ஏற்பட்ட தீமைகளை அகற்றும் வல்லமை நீங்கள் பெற வேண்டும் என்பதற்குத்தான் இதை உங்களுக்குள் பதிவு செய்கின்றேன். ஒருவர் ஏசினால் பதிவு செய்து கொண்டு மீண்டும் அவரை நினைக்கப்படும் போது அந்த ஏசிய உணர்வு கோபமாக கொதித்தலும் சக்தியாக மாறி இரத்த கொதிப்பாக மாறி உங்கள் வாழ்க்கையை இழக்கும் தன்மையும் சிந்திக்கும் தன்மை இழக்கும் நிலையும் தன் தொழில் நிலையை பெற முடியாத வன்மையும் பெறுகின்றது. பின் அது வளர்ச்சியற்ற வரும்போது உங்களுக்குள் நோய் என்ற உணர்வையை ஊட்டுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்பதற்கு இதை தெளிவாக கூறுகின்றேன். கடவுள் என்ற தன்மைகள் எப்படி உள்நின்று இயக்குகிறது என்ற நிலை தெளிவாக எடுத்துக்கொண்டால் புரிந்து கொள்ளலாம். ஆகவே நீருக்குள் சிக்கிய அணுக்களின் தன்மைகள் எடை கூடும் போது தாங்காது ஓடுகின்றது. அண்டத்திலே ஓடும் வேகத்தில் உராய்கின்றது, வெப்பமாகின்றது. நீரின் தன்மை மீண்டும் ஆவியாக மாறுகின்றது. ஆவின் தன்மை மாறும்போது அதன் உணர்வின் அணுக்கள் உள் நின்று சிக்கி அது தனக்குள் ஒரு பரமாகின்றது.
அந்த பரத்தின் தன்மை ஆன பின் சுழலும் நிலைகள் ஏற்படுகின்றது. ஓடும்போது சுழற்சியின் தன்மை ஆகின்றது. சுழற்சியின் தன்மை ஆகும்போது வெப்பத்தின் தன்மை கூடுகின்றது. வெப்பத்தின் தன்மை கூடும்போது சுழற்சியின் ஈர்ப்புக்குள் நடு மையம் வெப்பத்தின் நிலை கொள்கின்றது. ஆனால் துருவ பகுதி கவர்கின்றது. இது சுழற்சியின் சந்தர்ப்பம். அது இயக்கம் சக்தியும் கவரும் நிலைகள் எது வரப்படும் போது இந்த வெப்பத்தால் அந்த ஒவ்வொரு ஒன்று உணர்வும் ஒன்றுடன் ஒன்று எதிர்நிலை மாறப்படும் போதும் பல உணர்வு கொண்டு வந்த பின் அந்த வெப்பத்தின் நன்மை மையமாக அடையப்படும் போது கொதிகலனாக மாறுகின்றது. இவை அனைத்தும் ரெண்டர கலக்கின்றது. அதர்வன அதனதன் செயல்களை அடக்குகின்றது, ஆவியாக மாற்றுகின்றது, தன் நிலையை மாற்றுகின்றது. ஆக உருபற்ற மனங்கள் அந்த பரம்பொருளுக்குள் பல சக்தியாக இயங்கத் தொடங்கி விழுகின்றது. கடவுள் எப்படி இயக்குகின்றான்? உள்நின்று நுகர்ந்து கொண்ட உணர்வுகள் ஒன்று இணைத்து அந்த உணர்வின் தன்மை தன்னுடன் இணைத்துக் கொண்டால் பரபிரம்மம். ஆகவே உடலுக்குள் அந்த ஒரு பரம்பொருளுக்குள் பல பொருள்கள் இணைந்து ஒன்றுடன் ஒன்று கலக்குமே என்றால் அதுவும் பிரம்மம்தான். ஆனால் அந்த மனத்தின் தன்மை கவரப்படும் போது மனங்கள் மாறுகின்றது. அதன் ஞானமாக அது மற்றொன்றோடு இயக்கப்படும் போது கலந்துவிட்டால் அதனுள் நின்று இதனின் உணர்வை இயக்குகின்றது கடவுள். ஆக இதனின் இயக்கத்தில் ஒன்றுடன் ஒன்று கலந்து இயக்க சக்தியாக மாறும்போது அதனுள் ஈசனாக இருக்கின்றது சந்தர்ப்பம். அந்த உணர்வின் தன்மை ஒன்றாக இணைந்து சக்தியின் தன்மை மாறினாலும் அதன் ஜடப்பொருளாக மாறும்போது சிவமே நம் பூமிக்குள் இருப்பதும். இதைத்தான் சீவலிங்கம் என்று காரணப்பெற வைக்கின்றார். ஆக எப்பொருளுக்குள் இந்த உணர்வின் இயக்கமாக இயக்குகின்றதோ அதுவே உள்நின்று அதனுடைய இயக்கமாக வெப்பத்தால் இயக்கத் தொடர் கொடுக்கின்றது. வெப்பமில்லை என்றால் செயலற்ற நிலையில் ஆகிவிடுகின்றது. வெப்பம் இருந்தாலே துடிப்பின் நிலை ஏற்படுகின்றது. வெப்பம் இல்லை என்றால் துடிப்பற்ற நிலை ஆகின்றது. இப்போது இங்கே உபதேசம் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் உங்கள் சந்தர்ப்பத்தால் உங்களில் நுகர்ந்த பல தீவினைகள் உங்களுக்குள் நோயாக உருவெற்றிருப்பினும் இத்தகைய நோயை மாற்றிடும் நிலையத்தான் உங்களுக்குள் ஆக அருஞானி உணர்வை உணர்வின் ஒளி அலைகளாக பரப்பப்படும் போது நுகர்ந்த உணர்வு உங்கள் உடலுக்கு சென்றால் உங்களில் அன்று அறியாது இருந்த இந்த கடும் நோய், மூட்டு வலி, அந்த வலி, இந்த வலி, கேன்சர் என்ற நிலைகளும் அருளொளி சுடரின் தன்மை உங்களுக்குள் இயக்கி நீங்கள் நுகர்ந்த உணர்வு உள்நின்று இந்த உணர்வின் தன்மை அணுவாக மாறும். நுகர்ந்த உணர்வுகள் அது அணுவாக மாறிவிட்டால் அதனின் தன்மை உள்நின்று கடவுளாக உங்கள் பிணிகளை நீக்கும் அருள் சக்தியாக மாறுகின்றது.